ஹாய், அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க. நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன் ஏசப்பா பாட்டுக்கு இந்த மாதிரி போட்டு எடுக்கணும் ஆசையாக இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு அக்கா எனக்கு போல் எடுத்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. ஏன்னா ஒரே இதாக இருக்குது, நல்லதாக இருக்கா. இந்த மாதிரி சால் போட்டு எனக்கு ஏசப்பா பாட்டு படிக்கணும் ஆசையாக இருந்துச்சு. எல்லா பாட்டுக்கும் இந்த மாதிரி போடணும் ஆசையாக இருந்துச்சா. இன்றைக்கி கலர் கலராக எம்முட்டு காடு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி எம்முட்டு காடு கிடச்சிருக்கு. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. துணி அவ்வளோ மெதுவாக அழகாக இருக்குது. நல்ல மெதுவாக. இது வந்து எங்கேயோ பாம்பே துணின்னு தெரியல, என்னன்னு தெரியல. நல்லா மெதுவாக அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. முன்னாடி ரெண்டாச்சும் தான் அது வீட்டில் காங்கலை. இதை வச்சு எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. இந்த மாதிரி சால் போட்டு ஏசப்பா பாட்டெலாம் படிக்கணும் ஆசையாக இருக்குது. அதனால் டெய்லி ஒவ்வொரு கலர் போட்டு நம்ம கண்டிப்பாக ஏசப்பா பாட்டுக்கு நான் பாட்டு போடுறேன், சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி தங்கங்களா. யார் இந்த மாதிரி சால் வேணால் சொல்லுங்கள். நான் ரேட்டு நல்லா கம்மி ரேட்லேயே வாட்ஸ்அப்பில் ஹாயின்னு போடுங்க, உங்களுக்கு கம்மி ரேட்டுக்கே நான் வாங்கி தரேன், சரிங்களாம்மா? சாரி வேணான்னு சொல்லுங்கள். சாரி அங்கே தான் எடுத்தேன். அங்கே இருக்குது சாரி, அங்கே தான் வாங்கிட்டு இருந்தேன். அந்த சாரி இருக்குது. திரும்ப என்னாச்சுன்னு சொன்னால், நான் உடுத்திருக்க சாரி எல்லாமே இந்த இருக்குல்ல, இந்த சாரிலாம் அந்த கடையில் தான் எடுத்தேன். இந்த சாரி எல்லாமே அந்த கடையில் எடுத்தேன். இந்த இருக்கலாம், இந்த இருக்க அந்த கழட்டி போட்டிருக்க சேலை எல்லாமே அந்த அம்மா கடையில் தான் எடுத்தேன் பார்க்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும். மெதுவாக அந்த இருக்கலாம், எவ்வளோ லேசாக அழகாக இருக்குது. இந்த சாரீலாம் முன்னாடி அந்த அம்மா கடையில் தான் எடுத்தேன். நான் எடுத்திருக்க சேலை ஃபுல்லாமே ஒரு 100 150 சேலை எடுத்திருப்பேன். எல்லாமே அந்த அம்மா கடையில் தான் நான் வாங்கினேன். சூப்பராக இருக்கும். பெட்ஷீட்டு இந்த அம்மாட்ட வாங்கியிருக்கேன். பெட்ஷீட்டும் நல்லா தரமாக நல்லாயிருக்கும். இந்த இருக்கு பாருங்கள், பெட்ஷீட்டு காமிக்கவா? இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் அந்த அம்மா கடையில் தான் வாங்கியிருந்தேன். முன்னாடி இந்த சாரீலாம் அம்மா கடையில் தான் வாங்கியிருந்தேன். அந்த ஜவுளி கடையில் தான் வாங்கினேன். சந்தோஷ் டெக்ஸில் தான் வாங்கினேன். இந்த இருக்குது. இந்த சாரீலாம் அந்த அம்மா கடையில் தான் வாங்கினேன். நல்லாயிருக்கும். நல்லா நல்ல நைஸாக அழகாக இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. இந்த இருக்க இந்த சேலை எல்லாமே, இது எல்லாமே அந்த அம்மா கடையில் தான் எடுத்தேன். நான் உடுத்திருக்க சேலை முத கொண்டு, சால் முத கொண்டு, பெட்ஷீட் காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே இருங்க. இந்த பாருங்க, இந்த சேலைலாம் எல்லாமே அந்த அம்மா கடையில் எடுத்தேன். ரொம்ப நைஸாக அழகாக இருக்கும். இந்த பாருங்க பெட்ஷீட்டு. இந்த பெட்ஷீட் முத கொண்டு அந்த அம்மா கடையில் தான் எடுத்தேன். எல்லாமே ரொம்ப நல்லா தரமாக நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இந்த பெட்ஷீட்டு பாருங்கள். இந்த பெட்ஷீட்டு எல்லாமே அம்மா கடையில் தான் நான் எடுத்தேன் பார்க்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும். யார் வேணாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாங்கி கொரியரில் அனுப்புகிறேன், சரிங்களாம்மா? ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. இந்த சால் ரொம்ப ரொம்ப நாள் கனவு. ஒரு அக்கா சொன்னாங்க, உனக்கு என்ன வேணும்னு சொன்னாங்க. எனக்கு சால் தான் வேணும்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து எனக்கு இந்த சால் எடுத்ததுக்கு பைசா அனுப்பி விட்டதுக்கோசரம் ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றிம்மா. நைட்டி போடுவேன். நைட்டிக்கு சால் இல்லைன்னு சொன்னேன். அந்தாலும் வாங்கி தந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வெளியே வச்சு பார்த்தா நல்லாயிருக்கு. ஜிகு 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 ஜிகுன்னு அழகாக இருக்குது.